இன்னைக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இளைஞர்களுக்கு உண்டான காலம் இது. அதனால் கழகம் வந்து தலைவரும் இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி பதினோருலேருந்து பன்னெண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக தான் நான் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும். சுற்றி இருக்க முன்னோர்களும் சரி, எங்களுக்கு கட்சியில் இருக்க முன்னோர்கள், கட்சியில் இருக்க இளைஞர்களிடமிருந்து நிறைய வேலை செஞ்சு மக்களுக்கோசரம் இந்த அரசாங்கத்தின் திட்டத்தை முழுமையாக சேர்க்கணுங்கிற நம்பிக்கையில தான் வந்து இந்த பொறுப்பு வழங்கியிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கும் மக்களோட மக்களாக சேர்ந்து பணியாற்றுவேங்கிறது என்னோட நம்பிக்கை. அதை நான் செய்வேன்.
மீண்டும் மிகுந்த நம்பிக்கையோடு தலைவர் கலைஞர் தந்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நான் அவருக்கு நன்றியறிதலோடு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார். அவருக்கு மிகுந்த நன்றி. தென்சென்னை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு மறுபடியும் சேவை செய்வதற்கு கிடைத்த ஒரு இரண்டாவது வாய்ப்பாக இதனை நான் பார்க்கின்றேன்.
உங்களுக்கான சவால்கள் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கான சவால்கள் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மூன்று ஆண்டுகால திராவிட மாடல் ஆட்சியிலே திகட்ட திகட்ட மக்களுக்கான திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்.
உங்க பெயரோட ஒத்து போனவர் உங்களுக்கு போட்டியாளராக இருக்கிறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தமிழ் தானே, தமிழ் எந்த இடத்தில் இருந்தாலும் தமிழை ஆதரிக்கிறவர்கள் தான் நாங்கள். அதிலே வந்து ஒரு பெரிய அதற்கான ஒரு என்ன அது குறித்த ஒரு பயமோ அது குறித்த ஒரு சிறிதான மனமாச்சரியமோ எதுவுமே கிடையாது. எங்கும் தமிழ் தான்.
பெரம்பலூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அருண் நேரு மற்றும் தென்சென்னை தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர்கள் பட்டியலை அவர்கள் வரவேற்பதாக குறிப்பிட்டார்கள். குறிப்பாக அருண் நேரு பேசும்போது புதுமுகங்களுக்கு மற்றும் இளைஞர்களுக்கு வே வாய்ப்பு கொடுத்ததை வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். திமுக வேட்பாளர் பட்டியல் மற்றும் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் பத்து பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பதினோரு புதுமுகங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பதினோரு பேருக்கு இந்த முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்று காலை அதிமுகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியானது. அதன்படி திமுகவில் கலாநிதி வீராசாமி வடசென்னை தொகுதியில் களம் காண்கிறார். அதிமுக சார்பில் ராயபுரம் மனோ வடசென்னை தொகுதியில் களம் காண்கிறார். கனிமொழி தலைமையிலான குழு தயாரித்த தேர்தல் அறிக்கைதான் சற்று முன்னதாக வெளியானது. இந்நிலையில் கனிமொழி அளித்த அந்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தமிழக மக்களை மாவட்டம் முழுவதும் போய் சந்திச்சீங்க, எந்த மாதிரியான கோரிக்கையெல்லாம் முன் வச்சாங்க தேர்தல் அறிக்கையில?
ஒரு ஆட்சி மாற்றம், இந்திய அளவிலே ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. மிக முக்கியமாக ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாருமே வந்து எடுத்து சொன்னாங்க. அது வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து சரி செய்யப்படும் பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ம எல்லா பகுதிகளிலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது.
சிலிண்டர் விலை குறைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க, பெட்ரோல் இதெல்லாம் பொதுமக்களுடைய அன்றாட தேவைகளுக்காக.
நிச்சயமாங்க. ஏன்னா வந்து விலைவாசி ஏறுவதற்கு காரணம் பெட்ரோல் டீசல் விலை ஏறுறது தான். அதனால வந்து நான் உலக அளவில் பெட்ரோல் டீசல் விலை குறைந்தாலும் இந்தியாவில் வந்து அது அதிகமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு நூறுரூபா குறைத்திருக்கிறார்கள். தவிர வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு சிலிண்டர் விற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால தான் வந்து சிலிண்டர் விலை குறைப்போம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு சட்டங்களால ம- பாதிக்கப்படுறதையும் வெளிப்படுத்தினாங்களா மக்கள்? ஒன்றிய அரசு கொண்டு வந்த சட்டங்கள்
நிச்சயங்க. விவசாய சட்டங்கள் மக்களுக்கு எதிரானது. அதே போல தொழிலாளருக்கான சட்டங்களும் வந்து பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சட்டங்கள் தான். அதனால ஒவ்வொன்றிலையும் மாநிலத்தோடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்களாகவும், மாநிலங்களுக்கு எதிரான சட்டங்களாகவும், சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களாகவும் தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பல சட்டங்கள், குறிப்பாக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள், இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய தொடர் கோரிக்கை.
நீட்டை மறுபடியும் வலியுறுத்திருக்கீங்க மீனவர் அ- அது
நிச்சயமாங்க.
இந்த முறை நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும்?
அதை ம-
இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து நீட் விலக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தொடர் கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்பொழுது அதை நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.